இரண்டு இந்திய பெண்கள் உட்பட 8 பெண்களை கொண்ட ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலை யாழ்ப்பாண காவல்துறை கைது செய்வதில் வெற்றி பெற்றுள்ளது. நாட்டின் முக்கிய கோயில்கள் மற்றும் தேவாலயங்களில் நடைபெறும் வருடாந்திர திருவிழாவுக்கு வரும் பக்தர்களிடமிருந்து இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட கும்பல் தங்க கழுத்தணிகளை திருடி வருவதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள கோயில்கள் மற்றும் தேவாலயங்களின் திருவிழாக்களின் போது 2 பெண்கள் மற்றும் இந்தியாவை சேர்ந்த பிற பெண்கள் உட்பட ஒரு பிக் பாக்கெட் கும்பல் அவர்களுடன் வருவதாக புலனாய்வு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த கும்பல் முக்கியமாக மடுக்கோவிலின் வருடாந்திர திருவிழா, நல்லூர் கோயில் திருவிழா, கோணேஸ்வரன் கோயில் திருவிழா மற்றும் தலவிழா திருவிழா போன்ற விழாக்களை குறிவைப்பதாக மூத்த புலனாய்வு அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள பெண்கள் இதுபோன்ற திருவிழாக்களுக்கு அதிக அளவில் தங்க நகைகளை அணிவது வழக்கம் என்றும் அது அவர்களின் பாரம்பரியம் என்றும் அந்த அதிகாரி கூறினார். பூஜைகளின் போது கூட்ட நெரிசலின் போது ஒழுங்கமைக்கப்பட்ட பெண்கள் கும்பல் தங்க நகைகளை பறிப்பதில் ஈடுபட்டுள்ளதாகவும் ஆண்களும் இதற்கு உதவுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மடுக்கோவிலில் நடைபெற்ற திருவிழாவில் கூட 10க்கும் மேற்பட்ட பெண்களின் தங்க நகைகள் பறிக்கப்பட்டதாகவும் தங்க நகைகளின் மதிப்பு 7.5 மில்லியன் ரூபாய்க்கு மேல் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக 2 ஆண்கள் மற்றும் 4 பெண்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்ட பெண்களுக்கு மடுவில் கைது செய்யப்பட்ட குழுவிற்கும் தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்தியர்களை தவிர கைது செய்யப்பட்ட மற்ற பெண்கள் ரோடி மற்றும் அகிகுந்திகா சமூகங்களை சேர்ந்தவர்கள் என்பதும் தெரியவந்துள்ளது. அவர்கள் சிலாபம் மற்றும் தம்புத்தை கம்பவில் உள்ள அகிகுந்திகா மற்றும் ரோடி கிராமங்களில் வசிப்பவர்கள் என்பதும் தெரியவந்துள்ளது. இந்தியாவிலிருந்து கழுத்தணிகளை திருட வந்த பெண்களும் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.